இறையேசுவில் என் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய பங்கின் பாதுகாவலராகிய புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய நூற்று நாற்பத்தி ஒன்றாவது ஆண்டு பெருவிழாவை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் நம்முடைய பங்கு தந்தை அருட்பணி அற்புதராஜ் அவர்களுக்கும் இங்கு என்னோடு இணைந்து திருப்பலி ஆற்றி கொண்டிருக்கிற மற்ற அருள் பணியாளர்களுக்கும் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த திருவிழா வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய புனிதரின் வல்லமையுள்ள பரிந்துரையால் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் அபரிமிதமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்பங்களிலே சமாதானமும் சந்தோஷமும் நீடித்திருக்க வேண்டும், நிலைத்திருக்க வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவருக்காக இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, ஐரோப்பிய நாடுகளில் நாகரிகத்தின் இமயம் என்று பலராலும் கருதப்பட்ட பாரிஸ் மாநகரத்துக்கு செல்ல வேண்டும். அங்கே பல்கலைக்கழகங்களிலே படித்து பட்டங்கள் பல பெற வேண்டும். பட்டங்கள் பெற்ற பிறகு பல சாதனைகள் புரிந்திட வேண்டும். வரலாற்றிலே என் பெயர் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும் என்கிற கனவுகளோடு வலம் வந்த ஒரு இளைஞன் ஆண்டவர் இயேசுடைய நம்பிக்கையுள்ள உண்மையுள்ள ஒரு ஊழியனாக, அவருடைய சீடராக வாழ்வு தரும் நற்செய்தி எல்லா மக்களுக்கும் அறிவிக்கின்ற ஒரு அற்புதமான நற்செய்தி பணியாளராக மாறுகிற ஒரு கதைதான், ஒரு வரலாறு தான் நம்முடைய புனிதர் பிரான்சிஸ் சவேரியாரின் வாழ்க்கை வரலாறு.
ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டில் நவாரா மாகாணத்தில் ஒரு வசதி மிகுந்த பிரபு குடும்பத்தில் பிறந்தவர் நம்முடைய புனிதர் அவர்கள். ஆயிரத்தி ஐநூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்தவர் என்று கூட ஒரு சில தரவுகள் இருக்கின்றன. ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் ஏழாம் நாள் நம்முடைய புனிதர் பிறக்கின்றார். பிறந்து இந்த சமுதாயத்திலே நான் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், படிக்க வேண்டும், பட்டங்கள் பெற வேண்டும், பல பதவிகளை பெற பெற வேண்டும் என்று பாரிஸ் மாநகரத்தை தேடி செல்லுகிறார். அங்கே பார்பரா கல்லூரியில் மெய்யியல் மெய்யியல் படிக்கின்றார். இளங்கலை, முதுகலை இரண்டு பட்டங்களும் அங்கே பெறுகிறார்கள். பதினெட்டாவது வயதில் பாரிஸுக்கு சென்று இந்த இளங்கலை முதுகலை பட்டங்களை பெறுகிறார். அங்கேயே பேராசிரியராக நான்கு ஆண்டுகள் அவர் பணி செய்கிறார். ஆனால் ஆண்டவர் அவருடைய வாழ்வை எப்படி புரட்டி போடுகிறார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நான்கு ஆண்டுகள் பார்பரா கல்லூரியில பேராசிரியராக பணியாற்றிய அவர் மாணவர்களுடைய உள்ளங்களிலே இடம் பிடிக்கின்றார். ஏனென்றால் ஆழமான அறிவு, மக்களை கவர்கின்ற, மாணவர்களை கவர்ந்து இழுக்கின்ற பேச்சாற்றல், இவைகளெல்லாம் இருந்த அவர் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு சோர்போன் யூனிவர்சிட்டி, பாரிஸில் இருக்கிற இன்னொரு பல்கலைக்கழகத்திற்கு இறையியல் படிப்பதற்காக செல்லுகிறார். அங்கேதான் இறைவனின் கரம் வல்லமையோடு செயல்படுகிறது. அவர் எங்கே இறையியல் படிக்க செல்லுகிறாரோ அங்கே லொயாலா இஞ்ஞாசியாரும் படிக்க வருகிறார். இருவரும் இணைந்து படிக்கின்ற ஒரு சூழல் ஆண்டவரால் ஏற்படுத்தி தரப்படுகிறது. அப்படி அவர்கள் படித்து கொண்டிருக்கிற காலத்தில் லொயோலா இஞ்ஞாசியார் அடிக்கடி நம்முடைய பிரான்சிஸ் சேவியர் அவர்களை பார்த்து, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் வாழ்வை இழந்து விட்டால் அவனுக்கு என்ன பயன் என்கிற விவிலிய வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் அவரிடத்தில் சொன்னார் என்று கூறப்படுகிறது. முதலிலே இந்த வார்த்தைகளை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் காலப்போக்கில் இந்த வார்த்தைகள் அவருடைய உள்ளத்தை சம்மட்டி கொண்டு அடித்தன என்று சொன்னால் அது மிகையாகாது. கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய வாழ்வு மாறி தன்னை முற்றுமாக ஆண்டவருக்கு கையளிக்கின்ற அளவுக்கு அவர் தன்னை மாற்றிக்கொள்ளுகிறார். அவருடைய வாழ்வு புரட்டி போடப்படுகிறது. ஆகவே இந்த சமுதாயத்தில் நான் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், எல்லோராலும் நான் பாராட்டப்பட வேண்டும், வரலாற்றில் இடம் பிடிக்க வேண்டும் என்று நினைத்த ஒரு இளைஞன் இன்று வரலாற்றிலே இடம் பிடிப்பவராக மட்டுமல்ல, ஒரு வரலாறு படைப்பவனாக ஆண்டவரால் அழைக்கப்படுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, நற்செய்தி பணி என்றால் உடனடியாக நம்முடைய நினைவுக்கு வருவது திருத்தூதர் பவுல். திருத்தூதர் பவுலை போல உன்னதமான ஒரு நற்செய்தி பணியாளர் யாரும் இருந்திட முடியாது. அவருக்கு அடுத்தபடியாக நம்முடைய நினைவுக்கு வருவது பிரான்சிஸ் சவேரியார். ஆகவே அப்படி வரலாற்றிலே இடம் பிடிக்க அல்ல, ஒரு வரலாறு படைத்தவராக ஆண்டவர் அவரை மாற்றுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்கு நாம் நன்றி கூற வேண்டும். ஏனென்றால் இந்த உலக பெருமைகளையும் இந்த உலகத்தினுடைய மதிப்பையும் மாண்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருந்த ஒருவரை தன்னுடைய எளிய ஊழியனாக்கிய ஆண்டவருக்கு நாம் இன்றைக்கு நன்றி கூறுவோம். அவர் இந்தியாவுக்கு வந்தது கூட ஆண்டவருடைய ஒரு சிறப்பான ஏற்பாடுதான்.
இந்தியாவுக்கு வருவதற்கு லொயோலா இஞ்ஞாசியார் நிக்கோலாஸ் பாபடில்லா என்பவரைத்தான் தேர்ந்தெடுத்தார். ஆனால் அவர் இந்தியா வருவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக கடுமையான வியாதியால் பாதிக்கப்பட்டதனால் அவரை விட்டுவிட்டு நம்முடைய புனிதர் பிரான்சிஸ் சவேரியாரை அவர் தேர்ந்து கொள்ளுகிறார். அவரும் ஆம் என்று சொல்லி இந்த அழைத்தலை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் நாள் தன்னுடைய பிறந்த நாளிலே நம்முடைய புனிதர் கப்பலிலே பயணப்படுகிறார் இந்தியாவை நோக்கி. லிஸ்பனிலிருந்து கப்பல் பயணம். பதிமூன்று மாதங்கள் பயணம் செய்த பிறகு கோவாவிற்கு வந்து சேருகிறார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு மே மாதத்தில் அவர் கோவாவில் வந்து சேருகிறார். ஒரு சில மாதங்கள் கோவாவில் இருந்து அங்கே நற்செய்தி பணி செய்கிறார். அன்புக்குரியவர்களே, அவர் கோவாவிற்கு வந்த நேரத்தில் அங்கே கிறிஸ்துவர்களுடைய எண்ணிக்கை விரல் விட்டு எண்ணிவிடலாம், அப்படித்தான் இருந்தது. பகல் வேளைகளிலே மருத்துவமனைகளுக்கு சென்று அங்கிருந்த நோயாளிகளை சந்தித்து அவர்களுக்கு ஆண்டவருடைய வாழ்வு தரும் வார்த்தைகளை எடுத்து சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்றார். வயோதிகர்களை சந்தித்து அவரிடத்திலே ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லுகிறார். மாலை நேரங்களிலே கருப்பு நிறத்திலே அங்கி அணிந்து கொண்டு கையிலே மணி வைத்து கொண்டு வீதி வீதியாக வந்து மக்களை அழைத்து அவர்களுக்கு ஆண்டவருடைய வாழ்வு தரும் வார்த்தைகளை எடுத்துச் சொல்லுகிறார். அவருடைய அயராத உழைப்பினால், நற்செய்தி பணியினால் கோவாவில் ஏராளமான கிறித்துவர்கள் உருவாகிறார்கள். அவருடைய கிறித்துவ வாழ்வும் அவருடைய நம்பிக்கை வாழ்வும் மலர்ந்திருந்தது அவரால், அவருடைய பணியால். ஆயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ரெண்டு அக்டோபர் மாதத்தில் நம்முடைய புனிதர் மணப்பாட்டிற்கு வருகிறார். மணப்பாடு, அங்கேதான் அவர் நீண்ட காலமாக இருந்து தன்னுடைய நற்செய்தி பணி செய்கிறார்.
திருவிதாங்கூரிலிருந்து ராமேஸ்வரம் வரை இருக்கிற நூற்றுக்கணக்கான கிராமங்கள், மீனவ கிராமங்கள் மற்றும் கடற்கரையில் இருக்கிற கிராமங்களிலெல்லாம் நடந்தே சென்று நடந்தே சென்று அவரிடத்தில் ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை எடுத்து சொல்லுகிறார். ஏராளமான பேரை ஆண்டவருக்காக அவர் திருமுழுக்கு கொடுத்து அவர்களை கிறிஸ்தவர்களாய் ஆக்குகின்றார், ஆண்டவருடைய சீடர்களாய் மாற்றுகிறார். கோவாவிலும் தமிழகத்திலும் மட்டும் நற்செய்தி பணி செய்துவிட்டால் போதாது, இன்னும் பல இடங்களுக்கு சென்று என்னுடைய வாழ்வை புரட்டி போட்ட இந்த நற்செய்தியை எல்லோருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும், யாருக்கெல்லாம் நான் சொல்ல முடியுமோ அத்தனை பேருக்கும் சொல்ல வேண்டும் என்று அவர் மலாக்கா, இலங்கை, ஜப்பான் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று நற்செய்தி பணி செய்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ஒன்பதில் இது மட்டும் போதாது, சீனாவிற்கும் சென்று அங்கேயும் ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்துரைக்க வேண்டும் என்று சீனாவிற்கு செல்லுகிறார். அப்பொழுதெல்லாம் சீனாவில வெளிப்படையாக யாரும் மறைப்பணி செய்திட முடியாது, நற்செய்தி எடுத்து சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலும் கூட எனக்கு என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை, என்னை வாழ வைத்திருக்கிற இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை நான் மக்களிடத்திலே சொல்வேன் என்று என்று துணிச்சலோடு சீன மொழி தெரிந்த ஒரு நண்பரோடு கப்பலேறி செல்லுகிறார். ஆனால் வழியிலே மிகுந்த உடல்நிலை சரியில்லாமல் ஆகி கவலைக்கிடமாக அவர் ஆபத்தான நிலையிலே வியாதியாய் இருந்ததனால் சான் சயான் என்கிற ஒரு தீவிலே அவர் இறக்கிவிடப்படுகிறார். அங்கேயே அவர் இன்னுயிர் பிரிகிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய புனிதருடைய இந்த நற்செய்தி பணி நமக்கெல்லாம் ஒரு அழைத்தலாக இருக்கிறது, ஒரு சவாலாக இருக்கிறது என்பதைத்தான் நான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இன்றைக்கு தொடக்கம் முதல் தொடக்க தொடக்க பா வருகை பாடல், தியான பாடல், வாசகங்கள் எல்லாமே நற்செய்தியை பற்றித்தான், நற்செய்தி அறிவிப்பை பற்றித்தான் இருந்தது என்பதை நாம் கவனித்தோம். ஆகவே நீங்களும் நானும் இன்றைக்கு நற்செய்தி அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திட வேண்டும். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நாம் ஒவ்வொருவரும் மிஷனரிகள் என்று சொல்லுகிறார். Each one of us is a missionary. நாம் எல்லோருமே திருத்தூது பணி செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய நிலையிலிருந்து நாம் எங்கே வாழ்கிறோமோ அந்த வாழ்க்கை நிலையிலிருந்து நாம் நற்செய்தி பணி செய்ய வேண்டும் என்று அவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆகவே நற்செய்தி பணி என்பது ஆயர்கள், குருக்கள், துறவரத்தார் இவர்களுக்கு மட்டுமே உரிய தனித்துவமான பணி அல்ல. திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை என்பதைத்தான் இன்றைக்கு நம்முடைய புனிதர் நமக்கு உரத்த சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் எல்லோருமே நற்செய்தி பணியாளர்கள். அன்புக்குரியவர்களே, திருத்தூதர் பணிகள் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு முதல் உள்ள இறை வாக்கியங்களை நாம் படித்து பார்க்கிறோம் என்றால், அங்கே தொடக்க கால திரு அவையில நம்பிக்கை கொண்ட மக்களுடைய வாழ்க்கை முறை, அவருடைய நம்பிக்கை வாழ்வின் அடித்தளம் என்ன என்பது நமக்கு தெளிவாக தரப்படுகிறது. அவர்கள் திருத்தூதர்கள் கற்பித்தவற்றிலும் நட்பு உறவிலும் அப்பம் பிடுவதிலும் இறை வேண்டலிலும் நிலைத்திருந்தார்கள். திருத்தூதர் கற்பித்தவது கற்பித்தது என்பது இறை வார்த்தை. ஆகவே அன்புக்குரியவர்களே, தொடக்க திரு அவை இறை வார்த்தை, நற்கருணை என்கிற இரண்டு இருபெரும் தூண்கள் மீது கட்டி எழுப்பப்பட்டிருந்தது. அதுபோலத்தான் இன்றைக்கு நம்முடைய வாழ்வும் இறை வார்த்தை, நற்கருணை என்கிற இருபெரும் தூண்கள் மீது கட்டி எழுப்பப்பட வேண்டும். இறை வார்த்தை நம்முடைய வாழ்வின் மையமாக வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய புனிதர், நம்முடைய பாதுகாவலர் நற்செய்தி பணிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். அவரே இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற அழைத்தல், நமக்கு கொடுக்கிற சவால், நீங்களும் நற்செய்தி பணிக்காக உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள்.
நற்செய்தி அறிவிப்பு என்பது அன்பார்ந்தவர்களே வெறும் வாய்மொழியால் செய்யப்படுகிற பணி அல்ல. பல வேளைகளிலே நற்செய்தி பணி என்பது, நற்செய்தி அறிவிப்பு என்பது வாய்மொழியால் செய்யப்படுகிற பணி என்று மட்டும்தான் நாம் நினைத்து விடுகிறோம். தவறானது. வாய்மொழியாலும் நற்செய்தி அறிவிக்கப்படும். ஆனால் மிக உன்னதமான நற்செய்தி அறிவிப்பு என்பது, இந்த உலகத்தை எல்லாம் மாற்றவல்ல நற்செய்தி அறிவிப்பு என்பது நம்முடைய வாழ்வினால் நாம் காட்டுகிற சாட்சியம். ஆம் அன்புக்குரியவர்களே, நற்செய்தி வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். அதுதான் இன்றைக்கு நம்முடைய புனிதர் நமக்கு கற்றுத்தருகிற பாடம். நடந்தே சென்று பல்லாயிரக்கணக்கான மக்களை சந்தித்தார். ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தைகளை அவருக்கு சொன்னார், எடுத்துரைத்தார், உண்மை. ஆனால் நற்செய்தி மதிப்பீடுகள் அவருடைய வாழ்விலே மிளிர்ந்ததை மக்கள் கண்டார்கள். நற்செய்தி என்ன சொல்லுகிறதோ அதை இவர் வாழ்ந்து காட்டுகிறார் என்பதை மக்கள் கண்கூடாக கண்டார்கள். ஆகவேதான் அவர் சொற்களை ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய சீடர்களாய் மாறினார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, அதுதான் இன்றைக்கு நாமும் செய்ய வேண்டியது. இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் நற்செய்தி அறிவிப்பாளராய் இருக்க வேண்டுமென்றால், இறைவார்த்தையை மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமென்றால், அவர்களோடு நாம் பேசுவது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையினால் நாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். நற்செய்தி மதிப்பீடுகளை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில அன்பு, நீதி, உண்மை, சமத்துவம், சகோதரத்துவம், பகிர்வு, மன்னிப்பு, இப்படிப்பட்ட மதிப்பீடுகளை, இந்த உன்னதமான விழுமியங்களை மக்கள் பார்த்தார்கள் என்றால் அதைவிட ஒரு பெரிய நற்செய்தி பணி வேறு எதுவும் இருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த நற்செய்தி மதிப்பீடுகளை, இறையாட்சியின் விழுமியங்களை மக்கள் பார்க்கிறார்களா என்பதுதான் கேள்வி. அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு அழைத்தல், இந்த ஒரு சவால் நம்முடைய பாதுகாவலருடைய விழாவில் நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கிறது என்று நான் எண்ணுகிறேன். எனவே இந்த நாளிலே நாம் நம் ஒவ்வொருவருக்காகவும் மன்றாடுவோம். இங்க இருக்கிற இந்த திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருக்கிற நாங்கள், உங்களுக்கு மறையுரை ஆற்றி கொண்டிருக்கிற நான், இங்கிருக்கிற கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நீங்கள், நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வார்த்தையாலும் நம்முடைய வாழ்க்கையாலும் ஆண்டவருக்கு சாட்சியம் பகர ஒவ்வொரு நாளும் நாம் முயன்றிட வேண்டும். மிகச்சிறப்பாக ஆண்டவருடைய அன்புக்கு, அவருடைய இரக்கத்திற்கு நாம் சாட்சிகளாய் வாழ வேண்டும். இன்றைக்கு இந்த சமுதாயம் ஒரு அழிவு கலாச்சாரத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. யாரும் அடுத்தவர்களை பற்றி கவலைப்படுவதில்லை. என் சகோதரன் எப்படி இருந்தால் என்ன, என் சகோதரி துன்பத்தில் இருந்தால் எனக்கென்ன, நான் நன்றாக வாழ்ந்தால் போதும் என்கிற தன்னல மனப்பான்மையோடு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பார்க்கிறோம். அந்த ஒரு கலாச்சாரத்திலிருந்து நாம் வெளியிலே வந்தாக வேண்டும். என் சகோதர சகோதரிகள் மீது அக்கறை காட்டி அவர்களை அன்பு செய்து அவர்களை வாழ வைப்பதற்கு நான் முயற்சி எடுக்கிற பொழுது நான் உண்மையாகவே கிறித்துவன், நான் உண்மையாகவே ஆண்டவர் இயேசுவினுடைய சீடன், நான் உண்மையாகவே ஒரு நற்செய்தி அறிவிப்பாளன், ஒரு நற்செய்தி பணியாளன் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். ஆகவே அப்படிப்பட்ட சாட்சிய வாழ்வு நாம் வாழ்வதற்கு நம்முடைய புனிதர் நம் ஒவ்வொருவருக்காகவும் மன்றாடுகிறார் என்கிற உறுதியோடு நம்முடைய சாட்சிய வாழ்வை நாம் தொடர்ந்து வாழ்ந்திடுவோம். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய மன்றாட்டுக்களை ஆண்டவரிடத்தில் சமர்ப்பிப்போம்.